வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சண்முகவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் வேலனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. ஓடிவா முருகையா ஓடிவா ஐயா, நாங்கள் உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. தேடிவா முருகையா தேடிவா ஐயா, நீ தண்டவா நீ தெய்வமாக தேடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவா ஐயா, நாங்கள் உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. மானே மரகதமே ஓடிவாயா, எங்க மல்லிகைப்பூ சம்பகமே ஓடிவாயா. மானே மரகதமே ஓடிவாயா, அந்த மல்லிகைப்பூ சம்பகமே ஓடிவாயா. தேனே கருக்கண்டே ஓடிவாயா, எங்க விட்டாத தெல்லமுதே ஆடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவாயா, யா உன் பாதம் நாங் பணிந்தோம் ஓடிவாயா. துர்வடி வேலவனே ஓடிவாயா, அந்த சிவசக்தி பாலகனாயாடிவாயா. சுருணை வென்ற பாலகனே ஓடிவாயா, அந்த சுப்பிரமணிய சுவாமியாக ஆடிவாயா. தொகை மயில் வாகனனே ஓடிவாயா, அந்த தேவர்களை காத்தவரே ஓடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவாயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. தேனே கருக்கண்டே ஓடிவாயா, அத்தை விட்டாத தெல்லாமுதே ஓடிவாயா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, லனுக்கு அரோகரா, அப்பனுக்கு அரோகரா, குப்பனுக்கு அரோகர், நெற்றிக்கண்ணில் பிறந்தவனே ஓடிவாயா, இந்த நிலமயில் மீதமர்ந்து ஆடிவாயா. வள்ளிமயில் வாகனனே ஓடிவாயா, இந்த வெள்ளிமலை வேலவனாய் ஆடிவாயா. எட்டு குடி வேலவனே ஓடிவாயா, ஐயா எங்க குல தெய்வமே நீ ஆடிவாயா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, அப்பனுக்கு அரோகரா, குப்பனுக்கு அரோகரா, சுப்பனுக்கு அரோகரா, குன்றக்குடி வேலவனே ஓடிவாயா, அந்த குறவள்ளி நாதகன் ஐயாடிவாயா. தென்பரங்குன்றத்தோனே ஓடிவாயா, அந்த தெய்வயான நாயகனே ஆடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவாயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா.
தணிகை மலை ஆண்டவனே ஓடிவாயா, அந்த தண்டபாணி தெய்வமே நீ வாடிவாயா. தங்கரதம் மீதமர்ந்து ஓடிவாயா, இந்த தரணியில் கொண்டாட்டமா ஆடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவாயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகர், அப்பனுக்கு அரோகரா, குப்பனுக்கு அரோகரா, சுப்பனுக்கு அரோகரா, பன்னிருகை வேலவனே ஓடிவாயா, அந்த பாரளந்தான் மருகனாக வாடிவாயா. பக்தர் குறை தீர்த்திடவே ஓடிவாயா, அந்த பார்வதியின் பாலகனாய் ஆடிவாயா. சாமிமல சாமி என்னை ஓடிவாயா, அந்த சங்கரனார் புத்திரனே ஆடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவாயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. சக்தி உமை பாலகனே ஓடிவாயா, எங்க சங்கடங்கள் தீர்த்திடவே ஆடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவா ஐயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. ஓடிவா முருகையா ஓடிவா ஐயா, ஐயா உன் பாதம் நாம் பணிந்தேன் ஓடிவாயா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகர், அப்பனுக்கு அரோகரா, சுப்பனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.